இப்போது ஹாஸ்பிட்டலுக்கு வர நிறைய குழந்தைங்களுக்கு ஒரு 4 to 5 days low grade fever, சளி இருமல் கண்டினியூஸாக இருக்குது சார், நைட்டு தூங்கவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது குழந்தைங்க வேகமாக மூச்சு விடுவாங்க. இது பேர் வாக்கிங் நிமோனியா அப்படின்னு சொல்லுவோம். டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது மைக்கோபிளாஸ்மா நிமோனியே அப்படின்ற ஒரு கிருமினால தான் இது வருது. ஸோ எல்லா வருஷமும் இந்த சீசனில் இது வரதான் செய்யும். இந்த வருஷம் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் கொடுக்குற அசித்ரோமைசின் இந்த வாட்டி கொடுத்தா குழந்தைங்களுக்கு கேட்கல. வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் டாக்டர் ஆண்ட்ரூ. போன வருஷம் கொடுத்த அசித்ரோமைசின் இந்த வருஷம் ஏன் கேட்கல அப்படின்னா, லாஸ்ட் 2 இயர்ஸாக ஒரு பீடியாட்ரிஷனை பார்க்க வரும்போது பெற்றோர் கொடுக்குற காமன் ரிப்ளை, சார் போன வாரம் என் குழந்தைக்கு காய்ச்சல் இருந்தது, 2 நாள் அசித்ரோமைசின் கொடுத்தேன், இல்லை ஒரு நாள் அசித்ரோமைசின் கொடுத்தேன், சரியாயிருச்சு அப்படின்னு. ஸோ அடிக்கடி ரேம்பண்ட்டாக அசித்ரோமைசினை மிஸ்யூஸ் பண்ணதான் முக்கியமான காரணம். இப்போ இதை குணப்படுத்துறதுக்கு இதை விட ஹையர் ஆன்டிபயோட்டிக்காக ஒன்று கொடுக்க வேண்டியது இருக்குது. இந்த ஆன்டிபயோட்டிக் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வயிறு எரிச்சல், வாந்தி, சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குது. இது வராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு மருந்தும் நம்ம ஆட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ நார்மலாக குழந்தைங்க உடம்பு முடியாத இருக்கும்போது மருந்து சாப்பிடவே யோசிப்பாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு லோடு ஜாஸ்தி ஆகும்போது இன்னுமே பெற்றோருக்கு கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட் இயர் இந்த மருந்தும் கேட்காம போகலாம். ஸோ இதை ப்ரிவெண்ட் பண்ணணும்னா நம்ம இப்போவே யோசிக்கணும். ஒரு குழந்தைக்கு ஒரு ஹாப்பியான நியூ இயர் கொடுக்கறத விட ஒரு ஆரோக்கியமான நியூ இயரை கொடுக்கறது தான் ரொம்ப முக்கியம். So don't misuse antibiotics.